திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனத்தனத்தன தானன தானன தனத்தனத்தன தானன தானன தனத்தனத்தன தானன தானன தனதான. மலை கனத்தென மார்பினிலே இரு முலை கனத்துறவே இடை நூலென வளைத்து குப்பமையார் குழல் தோளொடு மலைமோத மயிர்குலத்தவராமென நீள்கலை நெகிழ்த்து வித்திரு வார்விழிவேல் கொடு மயக்கினத்தினர் மேல் மறுபாடும விழியேவி விலைக்கெனத்தன மாயிர மாயிர முலை கலப்பினும் ஆசை பொதாதென வெறுப்பர் குத்திர காரியர் வேசையர் மயல் மேலாய் வெடுக்கெடுத்து மகாபிணி மேலிட முடக்கி வெட்குமதாமத வீணனை மினற்பொலிப்பத மோடுறவேயருள் புரிவாயே. அலைக்கடுத்த சுரார்பதி கோவன விடப்பனச்சிரமாயிர சேடனும் அதிர்த்திடக்கதிர்வேல்விடு சேவக மயில் வீரா அடைக்கலப்பொருளாமென நாயனை அழைத்து முத்திய தாமனுபூதியன் அருட்திருப்புகழ் ஓதுக வேல்மயில் அருள்வோனே. சிலைக்கை முப்புற நீரழவே திருவுலத்தில் அற்பமெனா நினை தேசிகர் சிறக்க முத்தமிழால் ஒரு பாவகம் அருள்பாலா. திருக்கடப்பலர் சூடிய வார்குழல் குரத்தி கற்புடனே விளையாடியோர் திருத்துருத்தியில் வாழ்முருகாசுரர் பெருமாளே.